உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு சோதிடர் மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது இந்த மாத ராசி பலன் நமது, அதாவது 2025ஆம் ஆண்டு October மாதத்திற்கான ராசி பலன்களை பார்க்க போகிறோம். October மாதம் 1ஆம் தேதி 31ஆம் தேதி வரைக்கும் இந்த இடைப்பட்ட நாட்களில் உள்ள ராசி பலன் பார்க்க போகிறோம். தமிழுக்கு வந்து பார்த்திங்கன்னா விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 15ஆம் தேதியிலிருந்து ஐப்பசி மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் உள்ள நாட்கள். இந்த மாதம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு மாதமாக இருக்க போகுது. காரணம் என்னென்னா, குரு பகவான் வந்து உச்சபலம் அடைய போகிறாரு கடக ராசியில் வந்து. இந்த October 8ஆம் தேதி சாயந்தரம் 6:49 கடக ராசிக்கு வர்றார். அங்கே வந்து என்ன செய்கிறாருன்னு சொன்னால் உச்சபலம் அடைகிறார். உச்சபலம் அடைஞ்சு மிகப்பெரிய அளவில் ஒரு சில ராசியை வந்து மேலே கொண்டு வர போகிறார். ஒரு கோடீஸ்வர யோகம் கொடுக்கக்கூடிய வகையில் இந்த பலன்கள் அமையப்போகுது. அது எந்தெந்த ராசி எப்படிப்பட்ட நிலையில் உயரப்போகிறாங்க, அதே மாதிரி இது வரைக்கும் கொஞ்சம் பலன்கள் இல்லாமல் கஷ்டப்பட்டு வந்தவங்கள எப்படி மேலே வர போகிறாங்கன்ற அந்த மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு விசேஷமாக என்னென்னு கேட்டிங்கன்னா, மாதம் பிறக்கின்ற முதல் நாளிலேயே வந்து சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை வருது. அன்னைக்கு மகா நவமி. 2ஆம் தேதி விஜயதசமி வருது. 4ஆம் தேதி புரட்டாசி மாத சனி பிரதோஷம். அதே மாதிரி 18ஆம் தேதி வந்து ஐப்பசி மாத சனி பிரதோஷம். 20ஆம் தேதி தீபாவளி பண்டிகை. 21ஆம் தேதி சர்வ அமாவாசை, அன்னைக்கு லட்சுமி குபேர பூஜை. அப்போ இந்த மாதம் வந்து ரொம்ப விசேஷங்கள் அதிகமாக உள்ள மாதமாக இருக்குது. அதனால் இந்த மாதத்தில் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயங்களாக நிறைய நடக்க போகுது. அதே மாதிரி அரசியல் சார்ந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான மாற்றங்கள் நிகழப்போகுது. எதிர்பாராத விஷயங்கள்லாம் அடுத்தடுத்து நம்ம நாட்டில் நடக்க போகுது. அதனால் இந்த மாதத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கக்கூடிய வகையில் இந்த 12 ராசிக்காரர்களுக்குமே கண்டிப்பாக அமைஞ்சிரும். ஏன்னா குரு வந்து ஒரு பொதுவான அனைத்து கிரகங்களுக்குமான நட்பு கிரகம். அதனால் வந்து அவர் ஒரு உச்சபலம் அடைகின்ற பொழுது நிச்சயமாக அந்த 12 ராசி வீடுகளுமே சுபிட்சம் அடைய போகுது. இதில் விசேஷமாக ஒரு சில ராசிகள் வந்து மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைய போகுது. நமது சோதிடபூமி சேனலை தொடர்ந்து பார்த்து வருகின்ற அன்பு சொந்தங்களுக்கு பணிவான வேண்டுகோள், நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷம், உங்களுக்கு மிக்க நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா தயவுசெய்து கொஞ்சம் பண்ணிக்கோங்க. அது எங்களுடைய சேனலுடைய வளர்ச்சிக்கு உதவும் என்பதனால் உங்களை பணிவோடு கேட்டுக்கிறோம். இப்போ ராசி பலனை காணலாம்.
மிதுன ராசியை சேர்ந்த அன்பு உறவுகளுக்கு இப்போ இந்த October மாதத்துக்கான ராசி பலனை பார்க்க போகிறோம். உங்கள் ராசிநாதன் புதன். புதன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து 5ஆம் இடமான கேந்திரஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். 27ஆம் தேதி வரைக்கும் அங்கே இருக்கிறாரு. 27ஆம் தேதிக்கு மேலே வக்ரகதி அடையப் போகிறார். சரிங்களா? October 27ஆம் தேதி வக்ரமாகிறார் உங்கள் ராசிநாதன். பொதுவாக ராசிநாதன் நல்லா இருந்தாலே நம்ம எப்பயுமே நல்லா இருப்போம்னு சொல்லியிருக்கிறேன். ஏற்கனவே நிறைய கேட்டிருப்பீங்க நான் பேசினதில். அப்போ உங்கள் ராசிநாதன் கொஞ்சம் வக்ரமாயிட்டாருன்னு சொன்னால் உங்களுக்கு மனதளவில் கொஞ்சம் சோர்வுகள், அதே மாதிரி எடுத்த காரியங்களில் சில தடைகள் இதெல்லாம் இருக்கும். சரிங்களா? ஆனால் 27ஆம் தேதிக்கு மேலே கடைசி 4 நாட்கள். சரிங்களா? அதே மாதிரி உங்கள் ராசியில் இதுவரைக்கும் குரு உட்கார்ந்திருந்தார். மிதுனத்தில் குரு உட்கார்ந்திருந்தார். பொதுவாக வந்து குரு பகவான் பார்க்கின்ற இடங்கள் தான் மிக சிறப்பான யோகத்தை பெறும். அவர் எந்த வீட்டில் வந்து உட்கார்றாரோ அந்த வீட்டில் வந்து செயல் திறன்கள் குறைஞ்சி போயிடும். ஏன்னா ரொம்ப நியாயம் பார்ப்பார், நீதி பார்ப்பார், நேர்மை பார்ப்பார். உங்களை ஒரு காரியம் கூட செய்ய விட மாட்டார். நீங்கள் அவர் பிடியில் இருக்கிறீங்க. அப்போ வந்து என்னென்னா, எதுனாலும் நல்ல விஷயத்துக்கு தான் தலையிடணும், மற்ற விஷயத்தை தலையிட முடியாது. பொதுவாக அந்த மிதுன ராசிக்காரவங்க எப்படி கேரக்டர் சொன்னால் எல்லா விஷயத்துலையும் தலையிடுவாங்க. தனக்கு எல்லாம் தெரியும் நினைச்சி பேசக்கூடியவங்க. உங்களுக்கு அறிமுகமே இல்லாத நபர்கிட்ட கூட போய் போய் அந்த சப்ஜெக்டில் எனக்கு எல்லாமே தெரியும் பேசுவீங்க. அவர் உங்கள்கிட்ட எதிர்க்க நிற்கிறவர் அவர் எக்ஸ்பர்ட்டாக இருப்பார். ஆனால் அவர்கிட்ட நீங்கள் போய் ஆர்கியூ பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஏன்னா உங்களை விட்டு கொடுக்க மாட்டீங்க. நீங்கள் எங்கே சுற்றி நாம் வந்து பேசி அந்த இடத்துல ஜெயிச்சுட்டு வரணும்னு நினைப்பீங்க. அவர் சரி உங்கள்கிட்ட பேசி பேசி தளர்ந்து போய் சரி எதுக்கு வம்பு அவன் சொல்கிறபடி நம்ம சரி சென்று போயிடுவோம், முதல்ல இடத்த காலி பண்ணிடுவோன்ட்டு போயிடுவார். ஆனால் உங்களுக்கு தெரியும் மனசுக்குள்ளர நம்ம வேறு அவ்வளோ பெரிய ஆளே நம்ம வந்து ஜெயிச்சு சண்டம்டா பேசி நினைப்பீங்க. இப்படி ஒரு உங்களுக்குள்ள ஒரு அந்த ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்கும், நம்ம தான் பெரிய ஆள், நம்மளுக்கு எல்லாம் தெரியும்ன்ற ஒரு உணர்வு. சரிங்களா? இது வந்து மிதுன ராசிக்கே உரிய கேரக்டர். சரிங்களா? அதை மாற்ற முடியாது. சரிங்களா? நம்மளுக்கு எது தெரிஞ்சுதோ தெரியும்னு சொல்லணும், தெரியலைன்னா தெரியலன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் நான் கேட்டுக்கிறேன்னு சொல்கிறது வந்து ஒரு பாணி. அந்த பாணி வந்து உங்கள்கிட்ட எதிர்பார்க்கவே முடியாது. சரிங்களா? என்ன செய்வீங்கன்னு சொன்னால் தெரியும் சொல்லிலாம் பேசிட்டு அவங்க போன பின்னாடி இது என்ன விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிறணுமே, தெரியும் சொல்லிவிட்டோம் நம்ம தெரிஞ்சுக்கணுமேன்ற ஆர்வத்தில் மறுபடியும் அதை படிக்க ஆரம்பிச்சிருவீங்க, அதை தெரிஞ்சுக்கிருவீங்க. அடுத்து இப்படி ஒவ்வொரு சப்ஜெக்டாக போய்கிட்டே இருக்கும், எல்லா விஷயம் தெரிஞ்சுக்கின்ற ஆர்வம். சரிங்களா? இது வந்து நம்ம மிதுனராசிக்கு உரிய ப்ளஸ்ஸு, அதிலே மைனஸும் இருக்குது. சரிங்களா? சரி, இப்போ எதுக்காக நான் அந்த விஷயத்தை சொல்ல வரேன்னா, குரு பகவான் உங்கள் ராசியில் இருக்கிறார். இப்படி நீங்கள் ஆக்டிவாக நீங்கள் எல்லா விஷயத்துக்குள்ளேயும் நுழைஞ்சி எல்லாத்தையும் செயல்படுத்தக்கூடிய ஒரு நபராக இருக்கக்கூடியவரை இல்லை இதைத்தான் செய்யணும், இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி கட்டளையிட்டு உங்களை முடக்கி வச்சுருந்துருக்காரு குரு. கிட்டத்தட்ட 10 மாதம் 8-9 மாதமாக உங்களை அந்த நிலையில் வச்சு நீங்களே பொறுக்க முடியாத அளவுக்கு நீங்கள் இருக்கிறீங்க. சரிங்களா? ஒரு வாயாடி ஒரு பொண்ணையோ பையனையோ பேச விடாமல் வாயை கட்டி போட்டால் எப்படி இருக்கும்? 4 வார்த்தை தான் பேசணும், அதுக்கு மேலே பேசக்கூடாதுன்னா எப்படி இருக்கும்? அப்படியே டென்ஷன் ஆயிடுவாங்கல்ல, மண்டை மூளை அப்படியே வெடிக்கிற மாதிரி இருக்கும். பேச விட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி மனசில் இருக்க வார்த்தையை வெளியில் கொட்டிட்டா அவங்களுக்கு பாரம் தீர்ந்துடும். ஆனால் கொட்ட விடாமல் வச்சுக்கிட்டா அப்படி இருக்கும். அந்த மாதிரி தான் குரு வந்து உட்காந்துட்டாருன்னா உங்களுடைய செயல்திறனை செய்ய விடாமல் நிப்பாட்டி வச்சிருவார். எதை பேசணுமோ அதை மட்டும் பேசணும், உங்களை அடக்கிடுவார். அப்படி இவ்வளவு நாட்களாக நீங்கள் இருந்து எல்லா விஷயங்களிலும் கொஞ்சம் முடங்கி இருந்து உங்களுடைய சுய ஒரு ரூபமான அந்த செயல்திறனை நீங்கள் வெளிப்படுத்த முடியாமல் இருந்து சாதிக்க முடியாமல் போன விஷயங்கள் அனைத்தும் இப்போ சாதிக்க போகிறீங்க. October மாதம் 8ஆம் தேதி உங்கள் ராசியை விட்டு குரு அதிசாரம் பெற்று உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு போக போகிறார். 2ஆம் வீட்டில் உட்கார்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். சரிங்களா? மிதுன ராசிக்கு 2ஆம் வீட்டில் குரு உட்கார்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். வாக்குஸ்தானம் பலம் பெறப் போகின்றது. நீங்கள் யார்கிட்ட பேசினாலும் சரி, உங்கள் வார்த்தைக்கு தட்டாமல் மரியாதை கொடுத்து செஞ்சிருவாங்க. நீங்கள் எவ்வளவு கேட்டாலும் சரி, அவங்கள்ட்ட இருக்கிறத அள்ளி கொடுத்துட்டு போயிடுவாங்க. சரிங்களா? எந்த விஷயத்துலையும் உங்களுடைய பேச்சில் நீங்கள் வந்து யாரையும் எளிதில் நீங்கள் வீழ்த்தி விட முடியும். பேசியே நீங்கள் காரியம் சாதித்து பெரிய ஆளாக வந்துடுவீங்க. சரிங்களா? ஏன்னா வாக்குஸ்தானத்தில் உச்சபலம் அடைந்த குரு 9ஆம் பார்வையாக உங்கள் தொழில் ஸ்தானத்தை பார்க்க போகிறார். அப்போ தொழிலில் தேங்கி இருந்த அத்தனை முடக்கங்களும் இனிமே வீறு கொண்டு எழுந்து பெரிய அளவில் வளர்ச்சி அடைய போகுது. யார் யார் முட்டுக்கட்டை போட்டிருந்தாங்களோ விலகிட்டு போக போகிறாங்க. யார் யார் வழக்கு தொடுத்திருந்தாங்களோ வழக்குகளில் வாபஸ் வாங்கிட்டு போயிடுவாங்க, இல்லாட்டி தண்டனை வாங்கிட்டு அவங்க உள்ளே போயிடுவாங்க. இப்படியான அமைப்பு இந்த மிதுன ராசிக்கு இப்போ வந்திருக்குது. சரிங்களா? நீங்கள் பட்ட துன்பம் வேதனையில் அனைத்திற்கும் ஒரு முடிவு கிடைக்கப் போகிறது. இவ்வளோ இடைஞ்சல் பண்ணிகிட்டு இருக்கிறான், நம்மளால் ஒன்றும் செய்ய முடியலன்னு வேதனைப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. ஏன்னா செய்ய விடாமல் அவர் வச்சிருப்பார். இப்போ நீங்கள் துணிஞ்சு இறங்கி அடிக்க போகிறீங்க. ஏன்னா உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. அதே மாதிரி நீங்கள் அடித்தாலும் பிரச்சனையில் மாட்டாமல் காப்பாற்றுறதுக்கு குரு பார்வை இருக்குது. அந்த அளவுக்கு இப்போ வேகம் வரப்போகுது. ஏன்னா உங்கள் ராசிநாதன் புதன் யாரு கூட சேர்ந்திருக்கார் தெரியுமா? செவ்வாய் கூட சேர்ந்திருக்கிறார். செவ்வாய் சாதாரண ஆள் கிடையாது. உங்களை வந்து 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓட வைக்கக்கூடியவர். சரிங்களா? நீங்கள் நார்மலாகவே ஒரு 30-40 கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓடிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓட வைக்கக்கூடிய ஒரு கிரகம் செவ்வாய்.
அவர் கூட போய் நீங்கள் உங்கள் ராசிநாதன் சேர்ந்த பின்னாடி நீங்கள் வந்து ரெஸ்ட் எடுக்க முடியாது, டயர்டாக இருக்க முடியாது, உடம்பு வலிக்குதுன்னு படுக்க முடியாது. அப்படியே படுத்தா கூட இல்லை இல்லை அந்த வேலையை முடிச்சுட்டு படுப்போன்ட்டு எந்திரிச்சு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. சரி அந்த வேலையை முடிச்சிட்டே மேலே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போனால் அடுத்த வேலை உடனே வந்துடும். ஆனால் உங்களுக்கு டயர்டே இருக்காது, உடம்புல டயர்டே தெரியாது. இவ்வளோ வேலையை முடிச்சிருக்கிறோம், இவ்வளோ பயணம் பண்ணியிருக்கிறோம், இவ்வளவு தூரம் நம்மளுடைய செயல்பாடுகள் நம்ம வெளியில் கொடுத்துருக்குறோம். ஆனால் நம்மளுக்கு உடல் சோர்வு இல்லை, மனசோர்வு இல்லை, எல்லாத்துலேயும் சக்ஸஸ் பண்ணி செஞ்சுட்டு முடிச்சுட்டு வந்திருக்கோமே, நல்ல பேர் வாங்கியிருக்கோமேன்ற ஒரு அருமையான ஒரு விஷயங்களாக நடக்க போகுது. காரணம் என்னென்னா, குருவினுடைய அனுக்கிரக பார்வை தொழிற்சானத்துக்கு இருக்கிறதுனால உங்களை அந்த வேகத்தில் ஈடுபடுத்தி செயல்படுத்தி செயல்காரனாக உருவாக்கக்கூடிய வகையில் செவ்வாய் உங்களை வடிவமைப்பதனால உங்களுக்கு அந்த நல்ல பேர் கிடைக்க போகுது. அதனால் இந்த மாதத்தை நீங்கள் விட்டுறக்கூடாது. இந்த மாதத்தில் ஏதாவது முயற்சி எடுங்க, புது முயற்சி எடுங்க. தேங்கி கிடக்கிறத கிடக்கட்டும், அது தன்னால் ரன்னாக ஆரம்பிச்சிடும், தன்னால் ஓடும், அதுக்கான ஆட்கள் வந்துடுவாங்க, அவங்க பார்ப்பாங்க. ஒரு புது முயற்சி எடுங்க. புது முயற்சியில் வந்து ரொம்ப சாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, உதவி கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் எங்கே போய் உதவி கேட்டாலும் கிடைச்சிரும், சரிங்களா? அந்த புது முயற்சி உங்களுடைய வார்த்தை தான் முதலீடு, சரிங்களா? பேசியே காரியம் சாதிச்சிருவான், இவனுக்கு வாய் தான் முதலீடுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது யாருக்கு பொருந்தும்னா அந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு தான். இவனுக்கு வாய் மட்டும் இல்லைன்னா போதும், இவனுக்கு ஒன்றும் ஆகாமல் போயிடுவான்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த வாய் தான் முதலீடு. வாய் வச்சு பிழைக்கக்கூடியவங்க சொல்கிறதுல முக்கியமாக முதல் நபராக இருக்கக்கூடியவர்கள் மிதுன ராசிக்காரங்க. நான் தான் ஃபஸ்ட்டே சொன்னேன், ஆர்கியூ பண்ணுவாங்க, பேசியே எதுலையும் காரியம் சாதிக்கணும்னு நினைப்பாங்க. தனக்கு எதுக்க நிற்கிற ஒரு பெரிய மிகப்பெரிய ஜாம்பவான்னா கூட தனக்கு கீழே காலுக்கு தூசி மாதிரி நினச்சி பேசிக்கிட்டு இருப்பாங்க. இது வந்து அந்த ராசியோட இயல்பு. வாயுள்ள பிள்ளை தான் பிழைக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. ஆனால் முதல்ல நீங்கள் பேசும்போது தெரியாமல் பேசுகிறீங்க, ஆனால் அதை கற்றுக்கிட்டு திருப்பி அதுலேயும் அறிவுபூர்வமாக பேச ஆரம்பிச்சிருவீங்க. அதனால் உங்களுக்கு வந்து அந்த மைனஸ் ஆகாது, சரிங்களா? இது மாதிரி இப்போ உங்களுடைய நிலை வந்து மாறப்போகுது. ரொம்ப ரொம்ப சூப்பராக நீங்கள் யார்கிட்ட போய் கேட்டாலும் உதவி கிடைக்கும். என்ன தொழில் ஆரம்பித்தாலும் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகும். அதனால் இருக்கிற தொழிலை விரிவுபடுத்தலாம், உங்களுக்கு தெரிஞ்ச தொழிலை நீங்கள் செய்யலாம். குறிப்பாக போனால் அந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு அதிகமான தொழில் வாய்ப்பு என்னென்னா ஆசிரியராக இருப்பாங்க, ஆசிரியர் பெருமக்கள். ஏன்னா ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா காலையில் 9 மணிலேருந்து சாயங்காலம் 4:30 மணி 5 மணி வரைக்கும் எடுப்பாங்க. திருப்பி வீட்டில் போய் டியூஷன் எடுப்பாங்க, நைட்டு 10 மணி வரைக்கும் பேசிக்கிட்டே இருக்கணும். இதனால தான் சொன்னேன் நான், இந்த மிதுன ராசிக்கு வாய் முதலீடு, சரிங்களா? டீச்சர்ஸுக்கு வந்து ரொம்ப வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி வழக்கறிஞர்கள், நீதித்துறையில் இருக்கக்கூடியவர்கள், நீதிபதிகள், சரிங்களா? பேசியே நெஞ்சு வலிக்க பேசணும், சரிங்களா? சில பேர் இந்த ஆசிரியர் பெருமக்கள்லாம் ரிட்டையர்ட் ஆகிட்டு வீட்டுக்கு போயிடுவாங்க. பேசிக்கிட்டே ரெண்டு திடீர்னு வீட்டில் படுத்தோன்னா அவங்களுக்கு நெஞ்சு வலியே வந்துடும். இன்னும் இவ்வளோ பேசி வராத நெஞ்சு வலி சும்மா இருக்கும்போது வரது நெஞ்சு வலி. ஏன்னா அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அப்போ அது சும்மா இருக்கும்போது உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது. அதுவே வீக்காகி நம்ம மன உளைச்சலுக்கு ஆளாகி அவங்க நோய்வாய்ப்பட்டுருவாங்க. இதுதான் இந்த மிதுன ராசிக்குள்ள முக்கியமான கேரக்டர். நீங்கள் பேசுகிறதுல தான் உங்களுடைய உடல் ஆரோக்கியமே அடங்கியிருக்குன்னு சொல்ல வரேன். அதனால் நிறைய பேசுங்க, தவறு கிடையாது. நல்ல விஷயத்த பேசுங்க. இப்போ நீங்கள் பேசுகிறது எல்லாமே பணம் ஆயிரும், ஃபுல்லாக மணி ஆயிரும். அதே மாதிரி நகைகள், பணங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. பொன் பொருள் ஆபரண சேர்க்கைகள் நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே போல் நான்கு குடையவனாக விளங்கக்கூடிய தாய்க்குரிய கிரகமான புதன், உங்கள் ராசிநாதன் தான் நான்கு குடையவர், சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிகாரி. அவர் செவ்வாயோட சேர்ந்து உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. லாபஸ்தானம் என்பது செவ்வாய்க்குரிய வீடு. செவ்வாய் லாபஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. அவர் கூட சேர்ந்து உங்கள் ராசிநாதன் உட்கார்ந்துருக்காருன்னு சொன்னால் எவ்வளவு நீங்கள் ப்ராஃபிட் சம்பாதிக்கலாம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நிறைய சொத்துக்கள் வாங்கலாம். சொத்துக்கள் மண் வாங்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. மண்ணில் முதல் போடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? வீடு வாங்குறதுக்கு யோகம் இருக்குது. இந்த வாய்ப்பை நீங்கள் தவற விடக்கூடாது. இந்த மிதுன ராசிக்காரர்கள் ஆண் பெண்கள் எல்லாருக்கும் இது பொருந்தும். அதே மாதிரி இது வரைக்கும் நல்ல திருமண யோகத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தார். இப்போ அவங்க கொஞ்சம் நகர்ந்து வரும்போது திருமண யோகம் கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இந்த October 8க்குள்ளேயே நீங்கள் ஒரு நிச்சயம் பண்ணுறது, மற்ற வேலைகள்லாம் பார்க்குறவங்க பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் காலதாம வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குது, கொஞ்சம் கவனமாக அதை செயல்படுத்திக்கணும். அதே மாதிரி வாலிபர்கள், திருமண யோகத்தில் இருக்கக்கூடிய வாலிபர்கள் நீங்கள் தவறாமல் நல்ல நேரம் இருக்கும்போது பார்த்துக்கங்க. 8ஆம் தேதிக்குள்ளாரவே நீங்கள் அதை கொஞ்சம் ஃபைனல் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு அதிசாரம் பெற்றிருக்கிறார் இப்போ, அப்புறம் வக்கரம் பெற்று மேலே போய் மறுபடியும் நார்மலான பின்னாடி தான் அந்த வாய்ப்பு கிடைக்கும். அதனால் இந்த திருமண வயதில் இருக்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரமாக எல்லாமே கொஞ்சம் அதை, அதாவது ஒரு உத்தரவாதமாவது பண்ணி வச்சுக்கிறணும், சரிங்களா? அதை நீ பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி மனைவி கணவன்மார்கள், சரிங்களா? இல்லறத்தில் இருக்கக்கூடிய தாம்பத்தியத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவிமார்களுக்கு உங்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்புகள் இருக்குது. பிரிந்த கணவன் மனைவிமார்கள் கூடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்கள் ராசிக்கு 8ஆம் வீட்டிற்கு குரு பார்வை உச்சபலம் அடைந்து பார்க்க போகுது. 8ஆம் வீடும் ஒரு களத்திரஸ்தானம் தான். அது வந்து பிரச்சனைக்கு, இந்த திருமணமானவர்களுக்கு பிரச்சனை தரக்கூடிய ஒரு இடம். இப்போ அந்த இடத்துக்கு குரு பார்வை விழுகிறதுனால என்ன ஆகும் சொன்னால், பிரச்சனையினால் பிரிந்து போன கணவன் மனைவிகளுக்கு உங்களுக்கு தீர்வு கிடைக்க போகுது. அதே மாதிரி இல்லை லைஃபே வேண்டாம் நாங்கள் வேறு பார்த்துக்கிறோம்னு சொன்னால் கூட இது வரைக்கும் இழுவ பருவியாக இருந்த கேஸெல்லாம் முடிய போகுது.
சந்தோஷமாக நீங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சு போய் அடுத்த ஒரு துணையை தேடுவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொள்ளலாம். இந்த செகண்ட் மேரேஜுக்காரவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப யோகம் இந்த 8ஆம் தேதிக்கு மேலே கிடைக்க போகுது. சரிங்களா? திருமணமாகி டைவர்ஸ் ஆகி பொண்ணு மாப்பிள்ளை கிடைக்காம இருக்கிறீங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இப்போ வந்து இந்த வாய்ப்பு வந்து 100% கிடைக்க போகுது. பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதே மாணவ மாணவிகள் கல்வியில் சிறந்த இலக்கை அடையலாம். எந்த வகையிலும் நீங்கள் தோற்பதற்கான வாய்ப்பே கண்டிப்பாக கிடையாது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த மாதம் என்பது இந்த மிதுன ராசிக்கு நிறைய யோகங்கள் தரக்கூடியதாக இருப்பதால் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.